இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியா சென்ற விமானத்தில் பெண்ணொருவரிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட இலங்கையருக்கு எதிராக மெல்போர்ன் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இடம்பெற்ற இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் சட்ட நடவடிக்கைகள் முடியும் வரை அவர் நாட்டை விட்டு வெளியேற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நாற்பத்தி ஓரு வயதான இலங்கையர் அசங்க மேத்யூ இன்று மெல்போர்ன் நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மொழிபெயர்ப்பாளர் மற்றும் இரண்டு ஆதரவாளர்களுடன் ஆஜரானார். இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியா சென்ற விமானத்தில் பெண் பயணி ஒருவரிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. அதற்கமைய இலங்கையரான சந்தேக நபர் டிசம்பர் பதினெட்டாம் தேதி மெல்போர்ன் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவர் மீது அநாகரிகமான செயல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. மேலும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். அசங்க மேத்யூ கடுமையான பிணை நிபந்தனைகளின் பேரில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் அவரது கடவுச்சீட்டை ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் நாட்டை விட்டு வெளியேறவும் தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வாரத்திற்கு மூன்று முறை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாக வேண்டும் என்பது உள்ளிட்ட பல நிபந்தனைகளை நீதிமன்றம் விதித்துள்ளதாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.